ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி ஏஐ வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர trending ஆக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஏஐ வீடியோஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ஃப்ரீயாக கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வச்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும், யூடியூபர்ஸாக இருக்கட்டும், மில்லியன் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அட்டைன் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி நீங்களும் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நிறையா போடுவோம். நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏஐ வீடியோஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். கைஸ், இந்த மாதிரி ஏஐ வீடியோ வந்து நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சாட் ஜிபிடி தேவை. அதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. மே மேக்ஸிமம் எல்லாருமே வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்ட் ஒன்று, ப்ராம்ப்ட் டூ அப்படின்னு ரெண்டு ப்ராம்ப்ட் இருக்குது. ஸோ அதை ஈஸியாக வந்து காப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்ட் ஒன்றுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து காப்பி பண்ணி ஸோ உங்கள் சாட் ஜிபிடியில் பேஸ்ட் பண்ணிக்கங்க. இதில் உங்களுக்கு என்ன தேவை அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடிட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ இந்த ப்ராம்ப்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஃப்ரூட்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வேணுமா இல்லை உங்களுக்கு வேறு அதர் ஐட்டம்ஸ் என்னென்ன வேணுமோ அதை வந்து இதில் கரெக்டாக எடிட் பண்ணிங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த generate two column table of twenty healthy fruits இருக்குது. நான் வந்து ஒரு ஃபைவ் போட்டுக்கிறேன். ஸோ ஃபைவ் போட்டாச்சு. இது ஃப்ரூட்ஸு, நான் ஃப்ரூட்ஸ் தான் மேக் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரூட்ஸாக வந்து இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் வேணுமா இல்லை ஃபிஷ் வேணுமா, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எடிட் பண்ணணும்னா ஸோ இதில் வந்து ஹெல்தி இல்லை வேறு ஏதாச்சும் அந்த டாப்பிக்கை போட்டு ஃப்ரூட்ஸாக வெஜிடபிளா இல்லை வேறு ஃபிஷ்ஷாக இந்த மாதிரி வேறு ஃபுட் ஐட்டம்ஸ் எதுனாலும் நீங்கள் வந்து இதில் கொடுத்துங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராம்ப்டை வந்து ஓகே பண்ணி விட்டுறலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ராம்ப்ட் வந்து கொடுத்தாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேபிளர் காலமோட ஒரு நீங்கள் எத்தனை பழம் பேர் கொடுக்குறீங்களோ இல்லை ஃப்ரூ வெஜிடபிள்ஸ் பேர் கொடுக்குறீங்களோ ஸோ அதோட பேரெல்லாம் இதில் வரும். அதோட ஆரோக்கிய நன்மைகள்லாம் வந்து தமிழ்லே வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அஞ்சு இருக்குது. நம்ம அஞ்சையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ப்ராம்ப்ட் டூன்னு ரெண்டாவதாக ஒன்று இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காப்பி பண்ணிட்டு வந்து பேஸ்ட் பண்ணலாம். ஸோ ப்ராம்ப்ட் டூ இதுதான். ஸோ இதை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே காப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ காப்பி பண்ணிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ப்ராம்ப்டை வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே item one, item two, item three, item four, item five இருக்கா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஸோ இதில் வந்து நம்ம அஞ்சு பழங்கள் பேர் கொடுத்துருக்கோமா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐட்டம் ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைப்பழம் அப்படின்னு வந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கொடுத்துக்கணும். கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தாச்சு. ஸோ அந்த ஐட்டம் ஒன், ஐட்டம் டூ அந்த இதெல்லாம் இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பழங்கள் பேரை கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் பத்து பழங்கள் ஜென்ரேட் பண்ணுறதுனாலும் அதில் வந்து அந்த ப்ராக்கெட் போட்டு அப்படியே கீழே வந்து அந்த பழங்கள் நேமையும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும், எய்தர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து அதை இந்த ரெண்டாவது ப்ராம்ப்டில் வந்து அந்த ஐட்டம் நம்பர் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பண்ணி விட்டுறலாம். ஸோ சென்ட் பண்ணி விட்டுறலாம். சென்ட் பண்ணால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ப்ராம்ப்ட் கொடுக்கும். இதில் ஒரு ஒரு ப்ராம்ப்ட்டும் ஒன்று ஒன்று கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், பிரைட் ஃப்ரெஷ் ஆந்த்ரோமார் ஆந்த்ரோமார்பிக் வாழைப்பழம் கேரக்டர் வித் ஸ்மூத் எல்லோ அந்த இருக்குது பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழத்துக்குள்ள ப்ராம்ப்ட்டு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இதை ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து காப்பி பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம காப்பி பண்ணியாச்சு. வாழைப்பழத்துக்குள்ளே தான் காப்பி பண்ணியாச்சு. நம்ம ஒரு ஒரு வீடியோவாக தான் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரீயாக தான் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ எந்த ஒரு பெய்டும், ஸோ எந்த ஒரு நீங்கள் வந்து மணியும் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரி நான் உங்களுக்கு ஃப்ரீயாக எல்லாத்தையும் நான் சொல்லித்தரேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை காப்பி பண்ணியாச்சு. வாழைப்பழத்துக்குள்ளே கா காப்பி பண்ணியாச்சு. கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது ஆப்பிளுக்கு கொடுத்தது, அது மூணாவது வந்து மாதுளைக்குள்ளது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஆரஞ்சுக்குள்ளது, அடுத்து திராட்சை. இந்த மாதிரி அஞ்சு ப்ராம்ப்ட் வந்து வந்துருச்சா. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ரா கா காப்பி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு அடுத்து இந்த ப்ராம்ப்டை வந்து காப்பி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே உங்கள் மொபைல் ப்ரௌசருக்குள்ளே போயிட்டு ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராக் ஏஏ அப்படின்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்துடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிராக் ஏஏ தான் யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரீயாக இது பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைன் அப் பண்ண சொல்லும். ஸோ உங்கள் கூகுள் ஐடி அதெல்லாம் வந்து கொடுத்து சைன் அப் பண்ணிக்கோங்க. சைன் அப் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ கோடு மாதிரி இருக்கா, ஸோ இதை வந்து தொட்டு இமேஜின் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட் டு வீடியோ ஜென்ரேட்டர் அப்படின்னு வரும். இதில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து வீடியோ இந்த இதெல்லாம் வந்து இருக்கும். வீடியோ டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா பத்து செகண்டு வச்சிங்கன்னா இப்போ ப்ரீமியம் கேட்கும். நம்ம வந்து ஆறு செகண்ட் வச்சுக்கலாம். வீடியோ ரிசல்யூஷனு ஃபா ஃபோர் எயிட்டி பி தான் வரும். ஸோ செவன்ட்டிக்கு வந்து ப்ரீமியம் கேட்கும். ஸோ ஆஸ்பெக்ட் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீல்ஸில் நைன் is to six வந்து நீங்கள் அதை அழுத்தி பிடிச்சிங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து வச்சுங்க. அடுத்து முக்கியமாக video generate video image video இருக்கும். ஸோ நம்ம வீடியோ கொடுத்துக்கலாம். ஸோ வீடியோ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளே பண்ணுற ஆப்ஷன் சைடில் காட்டும். இப்போ நம்ம அந்த ப்ராம்ப்டை எடுத்துகிட்டு வந்து ஸோ இப்போ வந்து இதில் கொடுத்து விட்டால் இது வந்து லோடிங் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ கொடுக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ப்ராம்ப்ட்டுக்கும் நீங்கள் வந்து போட்டு போட்டு க்ரியேட் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு ஓவராலாக வந்து இப்போ அஞ்சு நம்ம அஞ்சு பழங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கோம்னா ஸோ அஞ்சு பழங்கள் வீடியோவும் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு காட்டுறேன், இது வரட்டும். ஸோ அஞ்சையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸோ இங்கிட்டு சைடில் வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ உங்களுக்கு வீடியோ எத்தனை பர்சன்டேஜ் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ், முப்பத்தெட்டு பர்சன்டேஜ். ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்துடும். ஸோ நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ், நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ், ஐம்பது, ஐம்பத்தஞ்சு அப்படியே வந்து ஏறுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஏறி முடிஞ்சோடனே நம்மளுக்கு வந்து வீடியோ வந்துடும். இப்போ நான் வந்து இதை ப்ளே பண்ணி காட்டுறேன்.
நான் வாழைப்பழம். நான் உங்கள் செரிமான கோளாறை சீராக்குகிறேன்.
நான் வாழைப்பழம்.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு வீடியோ வந்துடும். இதை வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா அழுத்தி பிடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆப்ஷன் காட்டும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கீழே டவுன்லோடு, இந்த டவுன்லோடு, அப்லோடு, எக்ஸ் அந்த மாதிரி இருக்கா, இதில் வந்து இந்த டவுன்லோடை கொடுத்தீங்கன்னா ஸோ அதுவே வந்து உங்கள் வீடியோ டவுன்லோட் ஃபைல்ஸ்னு வந்து இந்த மாதிரி வந்து டவுன்லோட்ஸில் வந்து வந்துடும். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வரும்.
நான் வாழைப்பழம். நான் உங்கள் செரிமான கோளாறை சீராக்குகிறேன்.
இந்த மாதிரி வீடியோ வந்துடும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க மறந்துடாமல். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள். ஸோ ஆப்பிளுக்குள்ள ப்ராம்ப்டை நம்ம வந்து எடுக்கிறோம். இதை வந்து chat G P glow chat G P T வந்து க்ளோஸ் பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து இந்த காப்பி பண்ணியாச்சு. ஒருவேளை நீங்கள் சாட் ஜிபிடி க்ளோஸ் பண்ணிட்டா கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்கும். ஸோ ஆரோக்கிய பழங்கள் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லாஸ்ட்டாக இது பண்ண இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிளுக்குள்ளதை வந்து காப்பி பண்ணிக்கலாம். ஆப்பிளுக்குள்ளதை வந்து காப்பி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த க்ரோக் ஏஐக்கு போனோம். ஸோ இந்த இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே போயிட்டு ஃபஸ்ட்லேருந்து வந்து க்ரியேட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பழங்கள் கொடுக்குறீங்களோ அத்தனை பழங்கள் வந்து அதே மாதிரி இமேஜின்னு கொடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ இதெல்லாம் வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிளுக்குள்ளே ப்ராம்ப்டை கொடுத்து ஸோ இதை வந்து கொடுத்து விட்டிங்கன்னா அடுத்த ஆப்பிளுக்குள்ள வீடியோ வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். கீழே அதுவும் பர்சன்டேஜ் வந்து காட்டும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எத்தனை வீடியோ வேணாலும் ஜென்ரேட் பண்ணி ஜென்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேர் ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேர் இல்லை எடிட்டிங் ஆப்பு, இன்ஷாட்டு, ஸோ கேப் கேப்கட்டு அந்த மாதிரி ஆப்ஸில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எக்ஸ்போர்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீல்ஸில் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கனாவே நிறையா ரீல்ஸில் இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ மில்லியன் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஏஐ வீடியோ ஜென்ரேட் பண்ணி ஸோ மில்லியன் கணக்கில் வியூஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது நிறைய பேர் நம்ம தமிழ் நண்பர்களுக்கு வந்து தெரியாமல் இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம PGY GAMING TAMIL channel வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
நான் ஆப்பிள்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவும் பார்த்துலாம் ஆப்பிளுக்குள்ளதை.
நான் உங்கள் இதய அடைப்பை தடுக்கிறேன். நான் ஆப்
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்பிளோட வீடியோவும் க்ரியேட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து உங்களுக்கு அடுத்தடுத்து ஃப்ரூட்ஸ் என்ன வேணும்னா, இல்லை நீங்கள் அந்த ப்ராம்ப்ட் ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் வேணுமா அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு ப்ராம்ப்ட்டில் கரெக்டாக போட்டிங்கன்னா அடுத்து அந்த இந்த மாதிரி வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைல் டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு இருக்குது. ஸோ ஏற்கனவே ரெண்டை வந்து நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேரில் போட்டு உங்களுக்கு எடிட் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்சார்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் இதை தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணேன். இதில் நியூ கொடுத்து ஸோ இதில் வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு இது க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இன்னும் ரெண்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்படி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக சேர்த்து இந்த மாதிரி சுருக்கி சுருக்கி வச்சு எடிட் பண்ணி அதெல்லாம் எடிட் பண்ண உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து பிளாக் ஸ்க்ரீன் இல்லாமல் லைட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி சுருக்கி சுருக்கி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீல் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வைரல் ஆயிரும். இப்போ நான் வந்து ஓவராலாக ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
நான் ஆப்பிள். நான் உங்கள் இதய அடைப்பை தடுக்கிறேன்.
நான் வாழைப்பழம். நான் உங்கள் செரிமான கோளாறை சீராக்குகிறேன்.
நான் மாதுளை. நான் உங்கள் இரத்த அணு பலவீனத்தை பலப்படுத்துகிறேன்.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக Shorts னால அப்லோட் பண்ணிக்கலாம், இல்லை Reels அப்லோட் பண்ணி ஸோ நீங்களும் மில்லியன் கணக்கில் வியூஸ் வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம PGY GAMING TAMIL channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.